அதே கரத்தோட்டு சமைச்சி வச்சேன் புள்ள சமைச்சி வச்சேன். ஏய் கொதிக்குது அது கொதிக்குது. குக்கரில் கொதிக்குது.
ஆமா.
ஏய் கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது. தேடுது அது தேடுது அது ஓட்டு தேடுது.
ஏய்
படி கண்ணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி.
இல்ல நீ எல்லாம் ஆம்பளை தானே?
ஏ என்ன பார்த்தா நான் எப்படி தெரியுது?
டேய் இல்ல சாப்பாடு நான் செட்டு வர, போட்டு நான் கூட வர, ஆன்சி நான் அப்படியே வர, பீடி நான் பின்னாடி வர, படுத்து நான் பட்டு வர, சிகரெட் நான் சீக்கிரம் வர, இதுக்கெல்லாம் வர நாயி இவ்வளவு நேரம் நான் வந்து கூப்பிட்டு எங்கடா போயிருந்த?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இன்ட்ரோல் போயிருந்தேன்.
ட்ரோல போயிருந்தியா?
ஆ
நல்லா கேளுங்க, எந்த வேலை செஞ்சாலும் என்னை கேட்டுதான் செய்வான். இங்க போறேன்னா இங்க போறேன்னுவான், இந்த வேலை செய்யணும்னா இந்த வேலை செய்வான். இன்ட்ரோல போனே என்னை கேட்காம எப்படி போலாம்? என்னை கேட்காம எப்படி போலாம் நீ?
இது என்னடா எனக்கு வந்த குறை? இன்ட்ரோல் போகும்போது ஏன் கேட்காத போனியா?
ஆ
உன்னை கேட்டு போகலான்னு எனக்கு தான் ஆசை.
ஆசை
உன்னை கேட்குற நாளைக்கு டவுசரில் போயிடுது. நான் என்ன பண்ணிட்டோம்? இல்லை இப்படி வா.
என்ன?
ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிக்கிறியே தேவடியா நீ பொம்மனாட்டி அடியா?
யாரை பார்த்து தேவடின்ற?
ஆ ஏ
யாரை பார்த்து தேவடின்ற? நீ சொல்ல, உங்க அம்மா சொல்ல, உங்க சித்தியா சிரம சொல்ல, பெரியம்மா சொல்ல, ஐத்தி சொல்ல, பொண்டாட்டி சொல்ல, உன் கூட்ட சொல்ல, யாரை பார்த்து தேவடியா?
தாப்பா யாரை வேணாலும் தேவடியான்னு சொல்லு.
ஆ ஆ
எங்கள் ஆயால தேவடியான்னு ஒத்துக்கிறேன், எங்கள் அம்மால தேவடியான்னு சொல்லி ஒத்துக்கிறேன், என் தங்கச்சியை தேவடியான்னு சொல்லி ஒத்துக்கிறேன்.
சரி. ஆ ஆ ம்
அவ்வளோ ஐயா என் பொண்டாட்டியை சொல்லு தேவடியாண்டு நான் ஒத்துக்கிறேன்.
சரி. ஆ
ஆனால் என் கூத்தால மட்டும் தேவடியாண்டாத.
ஏண்டா?
ஏன்னா என் கூத்தார் தான் எனக்கு கொலை தெய்வமே.
ஏன் எப்படி?
ஏன்னா ஆட்டாடி சம்பாதிக்கிற காசை கூட அவ தானே தின்றா.
ஓ அதனால தான் இங்க.
ஆ சரி சரி.
ஆ ஆ ஆ பாரு, பொம்பளை வந்தா போதும் தொட்டு தொட்டு பேசுற.
இல்லை பார்த்தா ஆம்பளை கை நீட்டி அடிக்கிறீல்ல?
என்ன பாரு, இல்ல உங்க சித்தி சொல்லுங்க, உங்க சின்ன வந்துடும், உங்க பெரியம்மா வந்துடு, போய் உங்க முன்னாடி சொல்ற, ஏன்டா என்ன வந்து சொல்ற?
எனக்கா ஒரு நூடு, எனக்கா ஒரு அடி விடு. பாப்புனா எப்பயும் வீரசாரமா எனக்காக ஒன்று அடி.
ஆ
என்ன அம்மாலாம் எனக்கு அங்க விட.
ஏய் என்னை இப்படி ஏறி ஏறி பேசுற, எங்கள் வல்லாட்சியை விட்டுறேன்னு வச்சுக்கோ, வலிச்சு வலிச்சு அடிக்குவான்.
ஆ ஆ ஆ என்னது?
எதை புடிச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோ, தட்டா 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 தான் ஜாட்டிய.
எதை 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 குச்சிக்கிட்டா? ஓ ஆ ஆ
இல்லை என் ஆம்பளை கை நீட்டி அடிக்கிறேன். ஆம்பளை இல்லைன்னா உன்னால என்ன மயிர் போட முடியும்? எப்படியா போட்டா?
இல்ல என்ன பொம்பளைங்க அவ்வளவு இது கேவலம் பண்ணிட்டாங்களா?
என்ன பொம்பளைங்க?
டேய் என்னடா நினைச்சிட்டீங்க?
ஏய் என்னடி பொம்பளை?
டேய் இப்பெல்லாம் பார்த்தவங்க பொம்பளை தானே பெருசா இருக்கு, ஆம்பளை சின்னசா இருக்குடா.
ஏய் ஆம்பளை தாண்டி பெருசு, ஆம்பளை தான் பெருசு.
பொம்பளை தானே பெருசு, பொம்பளை தானே பெருசு.
சரி காட்டி அம்மா பேச்சுக்குத பார்க்கலாம்.
என்னது அப்படி இல்ல, எப்படி பெரியவன்னு கேளு.
என்ன பெருசுக்குதுன்னு. ஆ எப்படி?
கீழே பூமியை தாங்க இருக்கிறது யாரு?
பூமாதேவி ஒரு பொம்பளை.
பூமாதேவி. அது யாரு? பொம்பளை. மேலே இருக்கிறது யாரு?
ஆகாயவாணி.
ஆகாயவாணி.
ஆ பொம்பளை.
அது யாரு? பொம்பளை. உன்னை பெத்தெடுத்து யாரு?
எங்க அம்மா.
அதுவும் ஒரு பொம்பளை தான்.
அப்ப நான் அப்படியா?
அதனால தான் பொம்பளை பிரிவுங்க. ஆ ஆ வேற என்ன பண்ணோம்?
ஏய் தத்துட்டா மட்டும் போதுமா? தப்பார் இந்த உலகத்திலேயே ஆம்பளை இல்லைன்னா பொம்பளையால ஒரு மயிர கூட போட முடியாது.
ஆ என்ன சொன்னீங்க? இல்ல ஆ ஆ ஆ சரி.
தப்பார் இங்க பாரு, ஏறு ஓட்டுறது ஆம்பளை, காரு ஓட்டுறது ஆம்பளை, பஸ் ஓட்டுறது ஆம்பளை, ட்ரெயின் ஓட்டுறது ஆம்பளை, ஃப்ளைட் ஓட்டுறது ஆம்பளை.
ஆ ஆ ஆ
ஏன் எல்லாமே ஆம்பளை வேலை தான்.
என்ன அதான் டேய் டேய் டேய், அதெல்லாம் எந்த காலம்?
ஆம்பளை இல்லைன்னா உங்களால
அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் பார்த்தா கார் ஓட்டுற பொம்பளை, பஸ் ஓட்டுற பொம்பளை, ட்ரெயின் ஓட்டுற பொம்பளை, ஸ்கூட்டர் ஓட்டுற பொம்பளை, ஃப்ளைட் ஓட்டுற பொம்பளை, எல்லாமே பொம்பளை வேலை தான். நாங்க ஆட் வச்சு தின்னுக்கு பாரு மூக்கு முடிக்கா. நீங்க மட்டும் தானே ஆம்பளை இறம புடுக்கா.
யாரமும் போடலாம்.
சொல்றா மாப்பிள்ள நம்ம கதையை.
ஏன் சொல்கிறேன் மச்சான். இந்தாப்பா, எல்லாம் ஏறு ஓட்டுற, காரு ஓட்டுற, பஸ்ஸு ஓட்டுறதெல்லாம் அந்த காலத்தில் ஆம்பளைங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த காலத்தில் நீ என்னென்ன ஓட்டுற?
பஸ் ஓட்டுற பொம்பளை, கார் ஓட்டுற பொம்பளை, ட்ரெயின் ஓட்டுற பொம்பளை, ஃப்ளைட் ஓட்டுற பொம்பளை, எல்லாமே பொம்பளை வேலைங்க தான்.
பஸ்ஸு ஓட்டுற, காரு ஓட்டுற. ஆஹா ஆ
ஆம்பளைங்கெல்லாம் வேலையே இல்லை. ஆ
தாப்பா சரி இருக்கட்டும் விடு, ஒத்துக்கோ. நீ காரு ஓட்டுற, பஸ்ஸு ஓட்டுற, ட்ரெயின் ஓட்டுற, ஃப்ளைட்டு ஓட்டுற, ஏறு ஓட்டுற, எல்லாத்தையும் நீ ஓட்டுற.
ஆமா. ஆ ஆ
உன்ன ஓட்டுறது யாரு?
சரிடா.
அதுக்கு ஆம்பளை வேணுமில்லையே.
ஆம்பளை டேய் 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 ஆம்பளை விட்டுட்டு ஆம்பளை இல்லாமே, ஆம்பளை இல்லாமே பொம்பளை நான் குழந்தை பெற்றுக்கோம்.
ஆ ஆ ஆ எப்படி பொம்பளையும் பொம்பளையும் பண்ணிக்குங்களா கல்யாணம்?
என்னது? டேய் எப்படி குழந்தை பெற்றுக்கணும்னு கேளு.
எப்படி யாருக்கும் தெரியாது இவன் என்ன விஷயம் கருத்து.
யாருக்குமே தெரியாது. டேய் அது இல்ல, குழந்தை பத்துக்கிற மாதிரி ஒரு ஊசி இருக்குது.
குழந்தை பெற்றுக்கிற மாதிரி ஊசிக்குதான்.
ஆ எனக்கு 15 வயசு ஆகுது, 10வது படிக்கிறேன்.
இவனுக்கு என்ன வயசு, என்ன படிக்கிற? எங்கடா இந்தியா உருப்படும்.
யா ஆ
10வது படிக்கிறா. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு புள்ள பேக்கிற ஊசி இவனுக்கு செஞ்சு போய்க்குது.
ஏய் எனக்கு எப்படி தெரியும்னு கேளு.
சரி, குழந்தை பேக்கிற மாதிரி ஊசி இருக்குது.
ஊசி இருக்குது.
ஆ ஆ ஆ ஒரு ஊசி.
முதல் மாசம் பார்த்தா திருப்பத்தூர் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் போய் அங்க ஒரு ஊசி போடுவேன். ரெண்டாவது வாணியம்பாடி போவேன், அங்க ஒரு ஊசி போடுவேன்.
ஆ
மூணாவது வேலூர் போவேன், அங்க ஒரு ஊசி போடுவேன்.
இரு இரு. திருப்பத்தூரில் போட்டால் அடுத்தது வாணியம்பாடி தானா?
ஆமா ஆமா,
அது சென்ட்ரல் ஊசி இல்லை.
ஊசி இருக்குது.
ஆ நீ ஊண்டு ஒரே வார்த்தை சொல்லு, இங்கே எத்தனை ஊசி கிளம்புதுன்னு மட்டும் பாரு.
அந்த மாதிரி ஊசி கிடையாது. ஆ
ஆ
டேய் மூணு இப்படி 9 மாசம் 9 ஊசி போட்டு கடைசியா 10வது மாசம் போய் சென்னையில போய் ஒரு ஊசி போட்டுட்டு நாங்க மாசம் ஆயிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ என்ன மாதம்? சித்திரை மாசமா வைகாசியா?
டேய் அது இல்லடா, நான் கர்ப்பமாயிடுவேன்.
ஆ ஏய் அம்மா, இப்பயே நல்லா தானே இருக்கிற, ஏன் கருப்பா வர?
அது இல்லடா, புள்ளத்தாச்சி ஆயிடுவேன்.
ஆ நான் நீ ஆல்ரெடி பார்த்தியே ஜாஸ்தி மேட்டாங்கிற.
டேய் எங்க வயித்துல முட்டை வந்துடும்.
ஆ ஆ எனக்கு 2 ஆம்லேட்டு 2 ஆஃப் ஆயில்.
டேய் எங்க வயித்துல கரு உருவாயிடும், குழந்தை உருவாயிடும்.
கருவு குழந்தை.
ஆமா ஆமா.
ஏம்மா சரி இருக்கட்டும்.
இப்படி
10 மாதம் 10 ஊசி போட்டு குழந்தை பெற்றுக்குவேன்.
ஆ ஆமா.
சரி விடு, ஊசி போட்டு ஆம்பளை இல்லாதே குழந்தை பெற்றுக்குவேன்.
ஆ
அதை ஒரு 400 மணியாக பொழுது ஒரு ஒன்றுமா வளர்க்குறேன்.
ஆ
வளர்த்து அந்த குழந்தைக்கு 5 வயசு ஆகுது.
ஆ சரி.
5 வயசு ஆகணும்னு நீ எங்கடா போவ? நான் மட்டும் நான் பள்ளிக்கூடம் போகணும்னா.
என்ன கேட்ட? ஆ ஆ நானா நீ ஏன் கூட்டு போவ?
சரி, 5 வயசு ஆகுது. அந்த குழந்தைய எங்கே கூட்டின்னு போவ? நம்மளால சாதாரணமான ஆள் கிடையாது.
ஆ
நேராக ஒயின் ஷாப்புக்கு தான். அட்ரா மகன் ஆளுக்கு ஒரு கட்டிக்கு
ஏய் நான் நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பார்த்து சேர்த்துவேன்.
சேர்த்துவேன்.
ஆ
அங்கே போன உடனே பையனை அட்மிஷன் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
ஹெச்எம் ரூமுக்கு போவேன். ஹெச்எம் கேட்பார், தம்பி தம்பி உன் பேர் என்ன பேருன்னு கேட்பார்.
ஆ சரவணன்.
உன் பையன் பேர் என்ன பேர்? ஆ சார் நான் சொருவனம் சார்னு. ஆ சரவணன் சாருமா.
சரவணன். ஆமா ஆமா.
சரி, உங்கள் அம்மா பேர் என்ன பேருன்னு கேட்பார்.
ஆ ரோஜா.
உன் பேர் என்ன பேர்? பார்க்கறதுக்கு கோஜா மாதிரி இருக்கிறா.
ரோஜான்னு சொல்லிடுறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்தது கேட்பாரு, தம்பி தம்பி உங்க அப்பன் பேர் என்ன பேருன்னு கேட்பாரு.
ஆ ஆ என்னண்டு?
உங்க பையன் சொல்லுவான் பாரு, சார் எங்க அப்பன் பேர் கவர்மெண்ட் ஊசி சார்.
ஆ
ஆக நம்ம இன்ச்சில் வரணும்.
சரிப்பா சரிப்பா. இருந்தாலும் பேசக்கூடிய வீணான வார்த்தைகள் போட்டும்.
எங்க அப்பனும் ஓய்யும்.
டேய்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் வந்துக்கே நான் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர், திருமணம் ஆனதா திருமணம் ஆகவில்லையா, நாடு என்ன, நகரம் என்ன, ஊர் என்ன, பேர் என்ன தெரிந்தாயா?
அம்மா நீ யாரு, உன்னுடைய பேர் என்ன, ஊர் என்ன, கல்யாணம் ஆயிடுச்சா, திருமணம் ஆயிடுச்சா, மேரேஜ் ஆயிடுச்சா, தாலி அறுத்துட்டியா, புதுசா தாலி அறுத்துட்டியா, பேர் விளக்கம் ஓடியா.
ஆ ஆ ஆமா. ஆ டேய் கட்டிட்டியா? நான் சொல்றேன். அந்த
நான் ஓட்டுக்கிறேன்.
தேவி அதிரூபமான ரூபி, அதிரூபமான ரூபி. நானே கலைவாணி மாது வந்தே வந்தே கலைவாணி மாது வந்தே கலைவாணி மாது வந்தே ஒய்யாரமாக கலைவாணி மாது வந்தே.
ஏய்
நானே கலைவாணி மாது வந்தே வந்தே கலைவாணி மாது வந்தே. அண்ணன் நல்ல கவி நடையழகி. அண்ணன் நல்ல கவி நடையழகி. ஆமாமா. ஆயிரம் மின்னாலிலே இந்த ஆயிரம் மின்னாலில ஜோதிதான் மின்னலை போல. ஆயிரம் மின்னாலிலே ஜோதிதான் மின்னலை போல. ஆயிரம் மின்னாலில ஜோதி மின்னலை போல, ஜோதி மின்னலை போல. கலைவாணி மாது வந்தே வடிவழகி கலைவாணி மாது வந்தே.
நாகேஸ்வரம்
அன்னவாகனம் தேவி அதிவிதமான ரூபி.
அன்னவா கண்ண தேவி அதிவிதமான ரூபி.
என் பேர் தான் கல்வி எல்லாம் ஓதக்கூடியவள் கலைவாணி.
கலைவாணி.
உன் நாட்கள் இருக்கணும் நான் தான்.
ஏன் நாகலுக்கு ஏன் வேற இடமே இல்லையே நாகல் நாட்டு வந்த?
ஆமா ஆமா ஆமா. டேய், நான் இல்லை என்றால் யாராலையும் எந்த ஒரு வார்த்தையும் பேச முடியாது.
நீ இல்லைன்னா பேச முடியாது. சரி, அப்படியேப்பட்ட கல்வியால ஓதக்கூடிய கலைவாணி அம்மன்.
ஆமா ஆமா. சரி மகா கலைவாணி இருந்தாலும் என் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்டியா?
சரி, அப்படி இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி, யாரு?
யார் தெரியுமா கணவர்? நான் சொல்றேன்.
இந்த சத்தியலோகம் இந்த சத்தியலோக தன்னையாலும் சதுமுக பிரம்மதேவன் சத்தியலோக தன்னையாலும் அன்னவதி நானே தேவியானே அம்மா எந்த பேர் வாசனை சரஸ்வதியா சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நான் முகப்படுத்த பிரம்மதேவன் இருக்கிறவா அன்னுடைய மனைவி தான் சரஸ்வதி.
ஆ ஆ ஆ ஓ சரஸ்வதி.
சரிப்பா, இருந்தாலும் என்ன காரணம் தெரியல, கணவர் அனுப்பி கொடுக்கிறார்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஓடியா.
அதுக்கு முன்பதாக தங்கை இருக்கிறார், அது தெரியா ஆகட்டும்.
அடுத்து பார்மையில் ஆடுது பார், அண்டாவன் பேரை சொல்லி ஆடுது பார். ஓடுது பார் மயில் ஓடுது பார், ஓ முருகா என்று சொல்லி ஓடுது பார். படுது பார் மயில் பாடுது பார், பரந்தாமன் பேரை சொல்லி பாடுது பார். சரவணா,
நான் எப்பயும் அம்மா வந்து சொருவனு
ஏய் என்ன
பாப்பா. அட அட அட, என்ன ஒரு டேய் சின்ன ஏன் குளிச்சுட்டு வந்தியா?
ஏய், நான் வரும்போது தான் குளிச்சுட்டு வந்தேன். ஆமா.
நான் ஏன் அழுகுன்னு நான் அழுகுன்னு உங்க அப்பா கோணம் வச்சு.
நீ தான் அழுக்கு என்ன? ஏய், யாரை பார்த்து கோணம் வச்சன்றா?
ஏய் கருப்பியே,
யாரை பார்த்து?
ஏய் அப்பா, 2025 நியூ மாடல் பொம்பளைங்க அடிக்கிறது ஆம்பளைங்க வாங்குறது.
ஆமா.
பாப்பா உன்னவோ என்னவோ பெருமையான்னு நினைச்சேன், இப்போ தான் தெரியுது உன் நிலமை.
ஆ ஏண்டா?
100 ரூபாய் கேசி நீ.
டேய்
உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பாட்டு பாடிட்டா இப்படி இல்லை பாடிட்டா எல்லாம் அழகா பாடிட்டா.
சரி பாடு. என்ன பாட்டு? ஆ ஆ பாடு. ஆ பாடு பாடு.
ஆ சொய் சொய் பாப்பா.
டேய் டேய், என்ன மேல கையை வச்சு பாடுற?
அது வந்து மியூசிக் இப்படி நில்லு, நீ அடிச்சிக்கூடாது.
ஆ ஆ
அப்படியா பார்த்துங்க. ஆ சொய் சொய் பாப்பா. அது கையளவு மச்சான் நெஞ்சத்தில இங்கு கடல் அளவு ஆசை மச்சான் சொய் சொய் ஏ பாப்பா. அது வாற்று அண்ணாலாம் கோற்று அண்ணாலாம் பீரு அண்ணாலாம் மோரு அண்ணாலாம் போத ஒன்று சொய் சொய் ஏ பாப்பாங் சொய் சொய் ஏ பாப்பாங்.
டேய், இந்த பாட்டு பிடிக்கல.
ஆ இந்த பாட்டு பிடிக்கலையா?
ஆமா.
என்னடா பாட்டு பார்த்து கருமாந்திரம். ஆ சரி விடு, பாட்டு இல்லம்மா.
ஆ ஆ ஆ பாடு பாடு.
ஏய் tie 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 done Don Don tie அடி டை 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 டன் Don Don tie. அடி பஞ்சி முட்டா செல்ல கட்டி பட்டு வண்ண ரவிக்கே போட்டி
ஆமா ஆமா ஆமா.
போட்டி.
கஞ்சி கொண்டு போறவளே என் குஞ்ச பிடிக்க.
ஆஹா. ஏய், என்ன பாட்டு தப்பு தப்பா தப்பு தப்பா பாடுற?
என்ன பாட்டு பாடினாலும் சரி இன்னொரு பாட்டு.
ஆ
ஆ நான் ஒரு சிந்து. ஏமா அந்த பக்கம் இடங்களுக்கு போயிட்டு வந்து இல்லை ரொம்ப முக்கறியே.
எதுக்கு? டேய் முக்கல, இது வந்து மியூசிக்கு.
ஆ எப்பா மியூசிக் போடாத, இரம்பு கூட்டி கத்துற மாதிரி இருக்குது.
ஏண்டா?
ஏய் நான் ஒரு சிந்து ஆ பாத்ரூமு சந்து ஆ நாட்டம் பொறுக்கவில்லை, தண்ணி இருந்தும் டப்பா இருந்தும் பாப்பா சூத்த கழுவ இல்லை.
ஆமா. ஏய், நீ எப்ப பார்த்த நான் கலவல என்ன?
நேற்று ராத்திரி.
டேய், நேத்து ராத்திரி தண்ணி இல்ல.
சரி விடு, போனா போட்டோம் வீணான வார்த்தைக்கு.
ஆ ஆ சரி, நான் வந்திருக்கிறேனே.
ஆ ஆ ஆ ஆ ஓடியா பார்க்கலாம்.
நான் யார், என் பேர், நான் எந்த ஊருன்னு தெரியுமா?
உன் பேரு? ஆ ரைட்.
சிவேதியம் நெல்லுக்கு இருத்தேடி வாய்க்கால் வழியுடன் புல்லுக்கு மாமங்கை புசியுமாம் தொன்னுலகில் நல்லார் ஒருவரார் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாமலை.
ஆ ஆ சொல்லுலாகி பெய்யுமா மலை.
இதே நகரை சேர்ந்த நமது ஓம் சக்தி நகரை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக செயலாளர் திமுக கிளைக்கழக செயலாளர் அண்ணன் குணசேகரன் குணசேகர் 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 அண்ணன் குணசேகரன் அண்ணார் அவர்கள் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்னார் குணசேகரன் அன்னார் அவர்கள் இந்த இனிய நல்ல நேரத்தில் இந்த அம்மனுடைய அருள் பெற வேண்டும் என்று சொல்லி ஐயா குணசேகரன் ஐயா அவர்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் திமுக கிளைக்கழக செயலாளர் அவர்கள் நமது கலைமையராட்டி பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா ஆ
அன்னவருக்கு நீண்ட ஆயுளும் நிரந்தர சுகத்தை பெற்று அம்மனுடைய அருள் பெற்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
ஆ ஆ சிஹெச்எம்.
சுபஜெயம்.
உங்க அவர் பேரு என்ன பேரு? சாந்தசேனன். உங்க பேரு?
ஏப்பா அவன் சொல்றாங்க
நான் சொல்லவே இல்லை என்னடா கழுது.
நான் பேரு சொல்றேன். சிவேதியம் ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்டன் அன்னார் என்று சொல்லக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சாந்தசேலன் அன்னார் அவர்கள் இந்த கலையை அதாவது பாராட்டி நமது மிருதங்க சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய யாரு
ஆ ஆ ஆ ஆ ஆ கோடையடி குமரவேல். ஆ ஆ ஆ யாரு? கோடையடி குமரவேல். ஆ ஆ சேர்ந்த சோழகதிரு.
ஏலகிரி மலையை சேர்ந்த நிலாவூர் கிராமத்தை சேர்ந்த இன்னும்
சோழகதிரு.
உகாசாரமா போய்ஸ்ரா மூணு தாழ்த்துல வச்சுட்டு.
ஆ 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 சிஹெச்எம்.
யாருன்னா அவர் பேர் வந்து ஜனார்த்தனன். அவரை பாராட்டி பணம் 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அன்னாருக்கு நீண்ட ஆயுளும் நிரந்தர சுத்தம் பெற்று அவர் செய்யும் தொழிலும் அவர் குடும்பங்களும் வாழ்க வாழ்கின்ற வாழ்த்துக்கிறோம். சபதியும்.
ஆ சரி, அப்படி இருந்தாலம்மா வந்திருக்கிறீங்க, உங்களுடைய பேர் விளக்கம் ஓட்டியா பார்க்கலாம்.
ஜெய். ஆ சோலை குயில போல வாழை பருவம் இல்லை. சோலை குயிலை போல வாழை பருவம் இல்லை. வாழை பருவம் இல்லை. நான் காயத்ரியும் மாதி வந்தேன். யாரம்மகே நான் காயத்ரியும் மதுரினேன்.
ஆ ஆ ஆ ஆ
தாதி என்னோட பேரோ சத்திய லோகத்தை ஆண்டு வருகிறாரே நான்முகம் பிரம்மதேவர்.
ஓ பிரம்மதேவன். ஆ ஆஹா.
அவருக்கு இரண்டாவது மனைவியாக விளங்கக்கூடிய என்னுடைய பேரு காயத்ரி.
ஓ நீதான் காயத்ரி.
ஆமா, அப்படி இருந்தாலும் என்னுடைய அக்கா சரஸ்வதி அழைத்திருக்கிறார்.
ஆ சரி சரி. இருந்தாலும் ஆ போய் பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
எத்தனை போனியா?
ஆ உன் தங்கைக்கா போனேன்.
என்ன சொன்னா?
அவ ஒத்துக்க மாட்டேன்றாமா, எங்க அக்காலையே பார்த்துக்கோன்றா.
எதுக்கு? டேய் ஆ ஆ ஆமா ஆ அப்படியா?
அதனால தாப்பா தங்கை வந்திருக்கிறது. உங்க இருவரையும் உன்னுடைய கணவர் வரும்படி உத்தரவு. ஆ போலாம்.
ஆகட்டும்.
ஆ
ஏய்,
நலமுடனே வரவழைத்தார். நானே எனது மன்னே நலமுடனே வரவழைத்தார். கொடிப்பாதம் பாடுவோமே தோழி மரா பாடிவோம்.
இந்தாப்பா, கணவர் வரும்படி உத்தரவு.
சத்தியலோகத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கலவரம் தூங்கிட்டு வந்துருக்கோம். அன்பா, இந்த சமயத்துல கலைவாணி காயத்ரி வரசீடுவேன்.